கூடா நட்பு கூடியிருப்பதற்கான காரணத்தையும் தான் வளர்ப்பதாக கூறிய ஈழச்சிறுவன் மணி எங்கே எனவும் திமுகவிற்கு தமிழ்நாடு மாணவ கூட்டமைப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். சென்னை சேப்பாக்கத்துள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் தமிழ்நாடு மாணவ கூட்டமைப்பின் செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய தமிழ்நாடு மாணவ கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாரி மைந்தன், கல்விக்கடன் திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட முன்னாள் மாணவர்களின் கடன் சுமையை அரசே ஏற்கும் என தெரிவித்த அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் கூடா நட்பு கூடியிருப்பதற்கான காரணத்தையும் தான் வளர்ப்பதாக கூறிய ஈழச்சிறுவன் மணி எங்கே எனவும் தமிழ்நாடு மாணவ கூட்டமைப்பினர் திமுகவிற்கு கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனையடுத்து அரசாணை 92இன் பயனாளிகளாக இருக்கும் தலித் மாணவர்களை கல்வி கட்டணம் செலுத்த நிர்பந்திக்க கூடாது எனவும் அவர்கள் கல்லூரி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திராவிட முன்னேற்றக் கழகம் கூடா நட்பு என்று சொல்லி காங்கிரசினுடைய கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டு இப்போது என்ன காரணத்திற்காக அந்த நட்பு கூடியிருக்கிறது என்பது குறித்தும், ஈழச் சிறுவன் மணி என்கிற சிறுவனை எடுத்து தத்தெடுத்து வளர்ப்பதாக அறிவித்திருந்தால் அந்த மாணவன் இப்போது எங்கே, அந்த சிறுவன் எங்கே, இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பதையும் இந்த தமிழக மக்களிடம் அவர் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழக தலைமை வெள்ளை அறிக்கை வெளியிட தவறும் போது அல்லது மறுக்கிற சூழலில் நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும்.